ஆகஸ்ட் பதினெட்டு. இன்றைய புனித புனித ஹெலினா. இவர் ரோமை பேரரசர் பெரிய கான்ஸ்டன்டைனின் தாயும் ரோமை பேரரசியும் ஆவார். பேரரசர் கான்ஸ்டன்டைன் இவர் மீது மிகுந்த மதிப்பு கொண்டிருந்தார். தன் தாயின் பேரில் ஹெலனோபொலிஸ் என்ற நகரியை வடிவமைத்தார். ரோமையின் உயரிய கௌரவமான அகஸ்டா இம்பராட்ரிக்ஸ் என்னும் உயர் கௌரவத்தை இவருக்கு அளித்திருந்தார். கிபி முன்னூற்றி இருபத்தி ஆறு முதல் முன்னூற்றி இருபத்தி எட்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஹெலினா பாலஸ்தீனத்தின் புனித தலங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டார். அப்போது பல ஆலயங்களை கட்டினார். இவற்றில் பெத்லகேமில் இயேசு பிறந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆலயமும் ஒலிவ மலையில் அவர் விண்ணேறி சென்ற இடத்தில் கட்டப்பட்ட ஆலயமும் மிக மிக முக்கியமானவை. பாரம்பரியத்தின்படி பல்வேறு புனித பொருட்களை கண்டெடுத்த ஹெலினா இயேசு அறையப்பட்ட சிலுவையையும் ஆணிகளையும் கண்டறிந்ததாக நம்பப்படுகிறது. ரோமைக்கு திரும்பிய ஹெலினா கிபி முன்னூற்றி முப்பதாம் ஆண்டு இறந்தார். இவரது விழா ஆகஸ்ட் பதினெட்டு அன்று கொண்டாடப்படுகிறது.